السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நேற்று கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யார் என்று பார்த்தோம். இன்று கதிஜா ரலியல்லாஹு அவருடைய சிறப்பை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்கிய மாண்பும் சிறப்பும் கியாமத்து வரை வேறு எந்த பெண்ணுக்கும் கிடைக்காது. இவர் முதன்மையாக அண்ணலாரின் நபித்துவத்தை உண்மை என நம்பி ஈமான் கொண்டவர். கடின சோதனையின் போது அண்ணலாருக்கு துணை இருந்தவர். இஸ்லாத்திற்காக பல்வேறு தொல்லைகளை அனுபவித்தவர். துயரத்தின் போது அண்ணலாருக்கு ஆறுதல் அளித்தவர். பெரும் பேறு என கருதி தமது செல்வத்தையெல்லாம் அர்ப்பணித்தவர். இவைதான் மற்ற உம்முல் முஃமின்களிடமிருந்து இவை வேறுபடுத்தி காட்டுவதாகும். அல்லாஹ் தாலா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலம் இவளுக்கு சலாம் கூறி அனுப்பினார். அண்ணலார் கூறினார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக கதிஜாவை விட நல்ல மனைவி எனக்கு கிடைக்கவில்லை. மக்கள் என்னை மறுத்த தருணத்தில் அவர் என் நபித்துவத்தை ஏற்றுக்கொண்டார். மக்கள் என்னை பொய்யர் என்றபோது அவர் என் நபித்துவத்தை உண்மைப்படுத்தினார். மக்கள் பொருளால் ஆதரவளிக்க மறுத்தபோது அவர் தமது செல்வத்தை எல்லாம் எனக்கு அளித்தார். இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் அவர் தீனை பரப்புவதற்காக தமது உயிராலும் பொருளாலும் தொண்டு புரிந்து முழு உம்மத்திற்கும் பேருதவி புரிந்துள்ளார். அல்லாஹு தாலா அவருக்கு இதற்கான சிறந்த நற்கூலியை வழங்குவானாக. ஆமீன். நபித்துவம் பெற்ற 10ஆம் ஆண்டு தமது 65வது வயதில் வஃபாத்தானார்கள். மக்காவில் ஜுஹூன் ஜன்னத்துல் முஅல்லா என்னும் கபஸ்தானில் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். அல்லாஹ் அக்பர். அதனால தான் பாருங்க, அன்னை ஹத்தீஜா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா உம்மத்துக்கே உங்க ஒரு தாய் மாதிரி. நம்மளாம் யாரும் தெரியாது, நம்மளாம் இன்னைக்கு இப்படி நம்ம இந்த பேரை வச்சு நம்ம இங்கெல்லாம் இருப்போம்னு தெரியாது. ஆனால் அன்றே நம்ம மீது கவலைப்பட்டவர்கள், இந்த உம்மத்துக்கு என்ன செய்யணும் என்பதாக. இப்போ எவ்வளோ பெரிய ஒரு முதன்மை இஸ்தீனுக்கான ஒரு பெண்மணி என்பதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதான் சில இடங்கள்ல இப்படி சொல்கிறாங்க, மறுமை நாளில் இவங்கெல்லாம் நம்மளுடைய சட்டைகளை கோத்து பிடிச்சி கேட்பாங்களாம். நான் ரத்தம் சிந்தி செல்வத்தை அழிச்சு எவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் நீங்கள்லாம் முஸ்லீமாக தானே தீனை கொண்டு வந்து கொடுத்தேன், உங்கள்கிட்ட தீன் கிடைத்த போது நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேட்பாங்களாம். சட்டையை கோத்து பிடிச்சி கேட்பாங்களாம் மறுமையில். அது எப்படியெல்லாம் நீங்கள் பால்படுத்திட்டீங்களே, கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கலையா நீங்கள் என்பதை கேட்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையெல்லாம் இருக்கு என்பதாக சொல்கிறாங்க.
அதே மாதிரி பாருங்கள், அந்த அடக்கம் பண்ணியிருக்கக்கூடிய இடம் ஜுஹுன் ஜன்னத்துல் முஅல்லா, அதாவது நம்ம காபத்துல்லா மக்காவுக்கு பின்னாடியே ஒரு பஸ் ஸ்டாண்டு, பெரிய பஸ் ஸ்டாண்டு. அங்கேயும் பஸ்ஸில் நம்ம போகலாம் வரலாம். அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த ஜன்னத்துல் முஅல்லா அந்த கபஸ்தான் இருக்குது. அந்த கபஸ்தான் அங்கே எந்த செடியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அப்படி ஒரு வாசம் அடிக்கும். வாசம்னா நீங்கள் அந்த கேட்டு அந்த கிரில்ல போட்டிருப்பாங்க, அதுங்க பக்கத்தில் பின்னாலே அப்படி ஒரு வாசம் அடிக்கும். அதான் சொல்கிறாங்க, அது வந்து அன்னை கத்திஜா ரலி அல்லாஹ் அவங்களுடைய அடக்கம் பண்ணியிருக்கனா அங்கே தான் இருக்குது. எல்லாமே அல்லாஹ் அவங்களுடைய அந்த கபூர்லேருந்து வர வாசம் தான் இந்த வாசம் என்பதாகவும் அங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி ஒரு பயங்கரமான வாசம் அடிக்கும். அந்த இடத்துல போய் நின்னாலே நம்மள அறியாமல் நம்முடைய உணர்வுகள் எல்லாமே மாறும். தீனுக்காக இவ்வளோ தியாகம் பண்ண அன்னை இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க, சஹாபாக்கள் அடக்கம் பண்ணியிருக்காங்க, அந்த நினைப்பே நம்முடைய உணர்வையே மாற்றும். சில வாய்ப்பு இருந்தால் அல்லாஹ் இந்த இடத்துல போய் பார்த்துட்டு வந்தோம்னா நம்ம எதெல்லாம் படித்தோமோ அதெல்லாம் அல்லாஹ் நிதர்சனமான உண்மையாக இருக்கிற காரியத்தை போய் பார்த்துட்டு வரலாம். அல்லாஹ் நம்ம பாக்கியத்தை எல்லாத்துக்கும் மீண்டும் தருவானாக இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது தலைப்பு, அண்ணலாரின் அற்புதம். குறுகிய காலத்தில் பேரித்த மரத்தில் பழம். சல்மான் ஃபாரிசி அலி அல்லாஹ் அவர்கள் ஒரு யூதனிடம் அடிமையாக இருந்தார்கள். இவர் இஸ்லாத்தில் இணைந்திட விரும்பினார். இந்த விஷயம் யூதனுக்கு தெரிய வந்தபோது இத்தனை பேரித்தம் கன்றுகளை நட்டு அவை மகசூல் தர தொடங்கியதும் உமக்கு விடுதலை என்று நிபந்தனையிட்டான். இந்த விஷயம் அண்ணலாருக்கு எட்டிய போது தமது புனிதமான கரத்தால் கன்றுகளை நட்டார். அந்த பரக்கத்தால் ஒரு வருடத்திலேயே அவை பெரும் மரங்களாகி மகசூல் தர ஆரம்பித்தன. இவ்வளவு குறைந்த காலத்தில் மகசூல் வராது என்பது யாவரும் அறிந்ததே. மூன்றாவது தலைப்பு, ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகைகள் சீராக இருக்க வேண்டும். அண்ணலார் கூறினார்கள், மறுமையில் தொழுகை பற்றி தான் முதன்மையாக விசாரிக்கப்படும். அது சீராக இருந்தால் மற்ற அமல்களும் சீராக இருக்கும். அது சீர்கட்டிருந்தால் மற்ற அமல்களும் சீர்கட்டிருக்கும். நாலாவது தலைப்பு, ஒரு சுன்னத்தை பற்றி. துன்பத்தில் ஓதும் துஆ. துன்பம் துயரம் நேர்ந்தால் அல்லது அத்தகைய செய்தி கேள்விப்பட்டால் இந்த துஆவை ஓதவும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பொருள், நிச்சயமாக நாம் அல்லாஹ்விற்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பி செல்வோம். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. கல்விக்காக பயணித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கல்வியை தேடும் லட்சியத்தோடு எவர் பயணம் செய்கின்றாரோ அவருக்கு சுவனத்தின் பாதையை அல்லாஹ் எளிதாக்குகின்றான். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. ஒப்பந்தம் மற்றும் சத்தியத்தை முறித்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், யார் அல்லாஹ்விடம் செய்த வாக்குறுதியையும் தம் சத்தியங்களையும் அற்ப விலைக்கு விற்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக மறுமையில் யாதொரு பாக்கியமும் இல்லை. மேலும் அல்லாஹ் அவர்களுடன் பேசவும் மாட்டான். இன்னும் மறுமை நாளில் அவன் அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். மேலும் அவர்களுக்கு நோவினை மிக்க வேதனையும் உண்டு என சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உலகத்தை திருப்பி கொள்ளாமல் இருத்தல்.
குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக எவர்கள் நம்முடைய சந்திப்பை சிறிதும் நம்பாது இவ்வுலக வாழ்க்கையை விரும்பி அதனை கொண்டு திருப்தி அடைந்து விட்டார்களோ அவர்களுக்கு இன்னும் எவர்கள் நம் வசனங்களை புறக்கணித்து விட்ட பாராமுகமாக இருக்கின்றார்களோ அவர்களும் இத்தையோர் தேடிக்கொண்ட தீ வினையின் காரணமாக இவர்கள் தங்குமிடம் நரகம்தான் என சூரா யூனிஸில் அல்லாஹ் கூறுகின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையின் காட்சி. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, மறுமையின் அபாயகரமான நிகழ்வுகளை நான் அறிந்தது போன்று நீங்கள் அறிந்து கொண்டால் உங்கள் சிரிப்பு குறைந்து அழுகை மிகைத்துவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையின் அபாயகரமான நிகழ்வுகளை நான் அறிந்தது போன்று நீங்கள் அறிந்து கொண்டால் உங்கள் சிரிப்பு குறைந்து அழுகை மிகைத்துவிடும் என கூறினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அறிவித்ததாக புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். மிக சிறந்த மருந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மிக சிறந்த மருந்து குர்ஆனாகும். கருத்துரை உலமாக்கள் கூறுகிறார்கள், குர்ஆனுடைய வசனங்களின் கருத்துக்கேற்ப எந்த நோய்க்கு எந்த வசனம் ஏற்புடையதோ அதை ஓதினால் இன்ஷா அல்லாஹ் ஆரோக்கியம் கிட்டும். சஹாபாக்கள் இதையே வழக்கமாக கொண்டிருந்தார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், அநீதம் இழைக்கப்பட்டோரின் சாபத்திற்கு அஞ்சுங்கள், ஏனென்றால் அவர்களின் சாபத்திற்கும் அல்லாவிற்கும் இடையில் தடை ஏதும் இல்லை என கூறினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவித்ததாக திர்மிதி ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் இந்த நலவை கேட்டோம் அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபிசாஸ்லாமுடன் இருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.